வணக்கம், இது தமிழ் லங்காவின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடமாகாணத்தில் ஒரு தாதியர் கூட இல்லாத முப்பத்தி மூன்று பிராந்திய மருத்துவமனைகள். யாழ் நெடுந்தீவு கடற்பரப்பில் சட்டவிரோதமாக பிரவேசித்து மீன்பிடியில் ஈடுபட்ட ஏழு இந்திய மீனவர்கள் கைது. இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவு மற்றும் மூலோபாய ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது குறித்து கவனம். எழுவைதீவு கப்பால் கைப்பற்றப்பட்ட பெருந்தொகை கஞ்சா. புலம்பெயர் தொழிலாளர்கள் நாட்டிற்கு ஈட்டிக் கொடுத்த பெருந்தொகை பணம். நடிகர் கோட்டா சீனிவாசராவ் காலமானார். இனி தொடர்வது விரிவான செய்திகள். வடமாகாணத்தில் ஒரு தாதியர் கூட இல்லாத முப்பத்தி மூன்று பிராந்திய மருத்துவமனைகள் உள்ளதாக சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதீச தெரிவித்தார். தாதியர்களை நியமிப்பதன் மூலம் குறித்த வெற்றிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் கூறினார். நைனாதீவு பிராந்திய மருத்துவமனையில் புதிய வெளிநோயாளர் பிரிவு கட்டிடத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டுரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். சிஎப் ஸ்ரீலங்கா கடற்பரப்புக்குள் சட்டவிரோதமாக பிரவேசித்து மீன்பிடியில் ஈடுபட்ட ஏழு இந்திய மீனவர்கள் இன்று கைது செய்யப்பட்டனர். யாழ் நெடுந்தீவு கடற்பரப்பில் கடற்படையால் முன்னெடுக்கப்பட்ட ரோந்து நடவடிக்கையின் போதே இவர்கள் கைப்பற்றப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. மீனவர்களின் படகும் இதன்போது கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த ஏழு இந்திய மீனவர்களும் காங்கேசந்துறை துறைமுகத்துக்கு அழைத்து வரப்பட்டதாக கடற்படையினர் தெரிவித்தனர். மலேசியாவில் நடைபெற்ற ஏசியன் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தின் ஒரு பகுதியாக வெளியுறவு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித கேரத் மற்றும் சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி இடையே சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவு மற்றும் மூலோபாய ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இரு வெளியுறவு அமைச்சர்களுக்கும் இடையிலான சந்திப்பின் பொழுது இலங்கைக்கு சீனா அளித்த ஆதரவுக்கு, குறிப்பாக இலங்கையின் இறையாண்மை, சுதந்திரம் மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதில் சமீபத்திய பொருளாதார சவால்களின் போது சீனா வழங்கிய ஒத்துழைப்புக்கு அமைச்சர் விஜித கேரத் இலங்கை சார்பில் நன்றி தெரிவித்தார். இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான வலுவான இருதரப்புறவு நாட்டின் வளர்ச்சி மற்றும் பிராந்திய ஒத்துழைப்புக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கியுள்ளதாகவும் அமைச்சர் விஜித கேரத் சுட்டிக்காட்டினார். பிரபல ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பலின் தலைவரான கெகல் பத்ர பத்மி, அவரின் கள்ளக்காதலி மற்றும் கமாண்டோ சலிந்த் ஆகியோர் மலேசிய போலீஸ் காவலில் இருந்து தப்பிச் சென்றுள்ளனர். கெகல் பத்ர பத்மி உள்ளிட்ட மூவரும் கடந்த ஒன்பதாம் தேதி மலேசியாவில் இருந்து தாய்லாந்துக்கு படகு மூலம் தப்பிச் செல்ல முயற்சித்த போது மலேசிய பாதுகாப்பு படையால் கைது செய்யப்பட்டனர். பின்னர் இலங்கை போலீசாருக்கு இந்த செய்தியை உறுதிப்படுத்திய நிலையில் அவர்களை அழைத்து வர குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் குழுவை அந்த நாட்டுக்கு மற்றொரு அதிகாரிகள் குழுவை தாய்லாந்துக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டது. எனினும் அவர்களை அழைத்து வரச் சென்ற குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் நாளைய தினம் நாடு திரும்ப உள்ளனர்.
யாழ்ப்பாணம் எழுவை தீவுக்கு அப்பால் உள்ள புதுடு பகுதியில் இலங்கை கடற்படை நேற்று நடத்திய விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது பதினைந்து மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான பெறுமதி கொண்ட சுமார் முப்பத்தெட்டு கிலோகிராம் எழுநூறு கிராம் கேரளா கஞ்சா கடற்படையால் கைப்பற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் எழுவை தீவுக்கு அப்பால் உள்ள கடற்பகுதியில் வடக்கு கடற்படை கட்டளைக்கு சொந்தமான இலங்கை கடற்படை கப்பல் எல்ஆர்ஐ நிறுவனத்தின் கடற்படையினர் நடத்திய இந்த விசேட தேடுதல் நடவடிக்கையின் போதே அந்த கடல் பகுதியில் மிதக்கும் சந்தேகத்துக்கிடமான பையொன்று கண்காணிக்கப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டது. அந்த பையில் அடைக்கப்பட்ட சுமார் முப்பத்தெட்டு கிலோ எழுநூறு கிராம் கேரள கஞ்சா கடற்படையினரால் மீட்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதத்தில் இலங்கைக்கு அறுநூற்று முப்பத்தைந்து தசம் ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர் புலம்பெயர் தொழிலாளர் பணவலுப்பில் பெறப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கியால் வெளியிடப்பட்ட புதிய புள்ளி விவரங்களின்படி இது கடந்த ஆண்டின் இதே காலப்பகுதியுடன் ஒப்பிடும்போது இருபத்தி இரண்டு வீத அதிகரிப்பாகும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி முதல் ஜூன் வரையான காலப்பகுதியில் மொத்த மதிப்பு மூன்று தசம் ஏழு பில்லியன் அமெரிக்க டாலராக உள்ளதோடு இது கடந்த ஆண்டின் இதே காலப்பகுதியுடன் ஒப்பிடும்போது பதினெட்டு தசம் ஒன்பது வீத அதிகரிப்பு என இலங்கை மத்திய வங்கி தெரிவிக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மொத்த புலம்பெயர் தொழிலாளர் பணவலுப்பல் ஆறு தசம் ஐந்து ஏழு பில்லியன் அமெரிக்க டாலராகும். அதிகாரப்பூர்வ தரவுகளின்படி இந்த ஆண்டு இதுவரை மூன்று லட்சத்து பன்னிரெண்டாயிரத்து எண்ணூற்றி முப்பத்தி ஆறு இலங்கையர்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக வெளிநாட்டுக்கு சென்றுள்ளதாக புள்ளி விவரங்கள் அறிவிக்கின்றன. யாழ் குடாநாட்டில் தீவு பகுதிகளுக்கு சுற்றுலா செல்லும் பயணிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த அனைத்து வித நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும் என கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். அத்துடன் கடற்போக்குவரத்து சேவை வழங்கும் படகுகளின் தரம் மற்றும் முன் பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஆகியன தொடர்பில் தொடர் கண்காணிப்பில் ஈடுபடுமாறு போலீஸ் மற்றும் கடற்படைக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் கூறினார். நெடுந்தீவைச் சேர்ந்த தனியார் ஒருவருக்கு சொந்தமான சுற்றுலா பயணிகளை ஏற்றும் சிறிய ரக படகில் நெடுந்தீவுக்கு சென்று திரும்பும் போது படகில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக படகு மூழ்கியுள்ளதோடு பயணிகள் பனிரெண்டு பேர், இரண்டு பணியாளர்கள் என பதினான்கு பேரும் உயிராபத்தின்றி மீட்கப்பட்டனர். தமிழ் தெலுங்கில் பிரபலமான நடிகர் கோட்டா சீனிவாச ராவ் காலமானார். வயோதிபம் காரணமாக கடந்த சில நாட்களாக உடல்நல குறைபாட்டால் அவதிப்பட்ட கோட்டா சீனிவாச ராவ் ஹைதராபாத்தில் உள்ள அவருடைய வீட்டில் இன்று அதிகாலை காலமானார். அவருக்கு வயது எண்பது. வில்லன், குணச்சித்திர நடிகர் என எத்தகைய கதாபாத்திரங்களையும் ஏற்று அதற்கு தக்க வகையில் நடிக்கும் திறமையுடையவர் என்று திரையுலக பிரபலங்கள் தங்களின் இரங்கல் குறிப்பில் தெரிவித்தனர். கோட்டா சீனிவாசராவ் நடிகர், பாடகர், டப்பிங் கலைஞர் என பன்முக திறமை கொண்டவர். நாற்பது ஆண்டு கால திரையுலக வாழ்வில் தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் எழுநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் அவர் நடித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஹரி இயக்கத்தில் விக்ரம் நடிப்பில் வெளியான படம் சாமி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இதில் பெருமாள் பிச்சை என்ற வில்லன் கதாபாத்திரத்தில் தன்னுடைய தனித்துவ நடிப்பால் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தவர் நடிகர் கோட்டா சீனிவாசராவ். அவருக்கு தமிழில் இது தான் முதல் திரைப்படம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் தமிழ் லங்காவின் செய்திகள் நிறைவடைந்தன. தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ் லங்கா செய்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.